நெல்லை சாந்தியின் அன்பு வணக்கம். இன்றைக்கி சாந்தி கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா காடை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு நான் நாலு காடை வாங்கியிருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி கொண்டு வந்துடலாம். எங்கள் ஊரில் ஒரு காடை ஐம்பது ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் வேணுன்னா கூட ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அதை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி சேர்த்த விழுது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசம் போனதுக்கப்புறமா மசாலா தூள் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் கறி மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்து நல்லா கலந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காடையை சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவோடு சேர்த்து காடையை நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ காடை வேகிறதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடக்கூடாது. இடையில ரெண்டு மூணு வாட்டி திறந்து பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ காடை வெந்துட்டுருக்கட்டும். நம்ம மிக்சி ஜாரில் ஒரு கால் முறி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன்.
இது கூடவே ஒரு பத்து பன்னெண்டு உடச்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையை கூட இதில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் இல்லைன்னாலும் வெறும் தேங்காய் மட்டுமே போதும். இப்போ இதை மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் விழுதா இது கூட சேர்த்துடலாம். நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இப்போ திறந்து பார்த்துடலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லியையும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு மசாலா இந்த அளவுக்கு திக்னஸாக வேண்டான்னா நீங்கள் தேங்காவையும் கேஷ்நட்டையும் கட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, காடை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.